சார், அதே விஜய் ஒரு குற்றச்சாட்டு என்ன வச்சிருந்தாருன்னா, எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஆரம்பித்த அதிமுக தான் எடப்பாடி வச்சிருக்காரு, அதே போல் அண்ணா ஆரம்பித்த திமுக தான் இவர் சரி திமுக வச்சிருக்காரு, இவர் சரி ஸ்டாலின் வச்சிருக்காரு. என்னை போல தனிச்சையாக அரசியல் கட்சி ஆரம்பித்து அவங்களால வந்து தேர்தலில் போட்டியிட முடியுமான்னு சொல்லிட்டு சவால் விட்டுருக்காரு சார் விஜய்.
பாவம், அவர் அனுபவமே இல்லாதவர். முதல்ல வீட்டிலேருந்து வெளியே வரணும். திரிஷா இருந்து முதல்ல வெளியே வந்தால் தான் முதல்ல எல்லாமே நடக்க முடியும். இவர் அதாவது குடும்பத்தோடு நல்ல உறவு வைக்கணும், நல்ல தலைவர்கள் வழி நடத்தின இயக்கத்தை நல்ல முறையில் சொல்லணும். முதல்ல இதில் இருந்து வெளியே வரணும். முதல்ல வீட்டிலேருந்து வெளியே வந்தால் தான் முடியும்.
சார் மீண்டும் மீண்டும் பதிவு பண்றாரு. விஜய் வந்து, அதான் விஜய்க்கு திமுக தான் போட்டி, மற்றவங்க எல்லாம் மக்களால் டெலீட் செய்யப்பட்டவங்க,
இந்த விஷயத்துல கூட களத்தில் வந்து திமுக மட்டும்தான் இருக்கு, அதனால நாங்கள் திமுக மட்டும்தான் பேசுவோம். இதோட சட்டமன்ற தொகுதிக்கான Election
மற்றவங்க எல்லாமே மக்களால் நிராகரிக்கப்பட்டவங்க சொல்றாரு சார்.
நான் சொல்கிறேன், ஒரு களத்தில் ஒரு கவுன்சிலர் கூட இல்லாதவன், அதாவது கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போக முடியுமா? இதுதான் விஜய்க்கு பதில். கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போக முடியுமா? ஒரு காலம் முடியாது.
சார்,
பார்க்கலாம்
30% வாக்கு 2 வருஷத்துல வந்துருச்சு எனக்கு அப்படின்றத சொல்றாரு.
நான் மக்களை
சார், அனுபவத்தில் பார்க்கணும். உங்களுக்கு சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும். உங்களுக்கு இதெல்லாம் எப்படி சார் 32% வாக்கு இருக்குன்னு தான் ஒரு நடிகர்னால சொல்ல முடியுமா? முதல்ல குடும்பத்திலிருந்து வீட்டிலேருந்து வெளியே வரணும் சார். குடும்பத்திலிருந்து குடும்பஸ்தான் வந்து ஒரு கட்சி நடத்தணும் சார் முதல்ல.
சார், அவர் என்ன அரித்தமெட்டிக்கலாக அவங்க சொல்றாங்கன்னா, அவர் கட்சி ஆரம்பிச்சவொடனே
சார் போட்டி இங்கே பாருங்கள், நான் அவரை பற்றிலாம் பேசுறேன், ஏன்னா அவர் ஆளே கிடையாது எனக்கு.
அவ்வளோ பெரிய கூட்டமாக இருக்குது சார்.
கூட்டம் இருந்தால் என்ன சார், ஓட்டு வேண்டாமா சார்? விஜயகாந்த் கூடாத கூட்டமா? ஓட்டு வேண்டாமா
இல்லை சார், அவங்க வைக்கக்கூடிய சார் இல்லை சார், அவங்க
அதோடைய நம்பிக்கை தான் இவர் முதல்வர்.
சார்?
வைக்க சார், அவங்க
நம்பிக்கை நானும் என்ன நானும் இப்போ அங்கே பாருங்க, நானும் அனுமார் ஆஞ்சநேயர் மாதிரி இந்த மலையை தாண்டுவேன்னு சொல்லலாம். நம்பிக்கை தான். முடியுமா சார்? அது
இப்போ எம்எல்ஏ சீட்டு கூட வெல்ல மாட்டார்னு சொல்கிறீங்க விஜய்.
ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது.
சார் அவங்க வைக்கக்கூடிய சார் ஒரே ஒரு கேள்வி சார்.
நாளைக்கு அமித்ஷா அவர்கள் வர்றாங்க. அமித்ஷா வர்ற பொழுது கூட்டணி கட்சி தலைவர்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி திட்டமிடல் இருக்கு இல்ல முழுக்க முழுக்க பாஜக நிகழ்வு?
இல்லை, அவர் வந்து திருச்சி வந்துட்டு அங்கே கொழும்பு, சாரி புதுச்சேரிக்கு போகிறாங்க. அதுக்கு பிறகு திருச்சி வந்து போகிறாங்க. அவ்வளோதான்.
சார், புது புது
சார் சார்
கட்சி நிர்வாகிகளோட ஆலோசனை இருக்கா சார்?
திட்டங்கள்லாம் உருவாக்கிட்டு வராரு, நிறைவேற்றிட்டு வராரு முதல்வர். அதை எப்படி பார்க்குறீங்க? திடீர்னு வீடியோவில் வராரு, காட்சிகள் வராரு, News J.
நீங்கள் எந்த டிவி? News J.
ஆமாம், இந்த மாதிரி வந்துட்டு இல்லை, இப்படிலாம் வந்துட்டு இருக்காரு.
நீங்களே எப்படி சொன்னால் எப்படி என்ன திட்டம் சொல்லுங்கள்
ஒவ்வொரு திட்டத்தை, பழைய திட்டங்கள், இப்போ வர திட்டங்கள் எல்லாமே.
சார்? பழைய ஓய்வு திட்டத்தை கொடுத்துருக்காரா? தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க பழைய ஓய்வு திட்டத்தை கொடுத்துருக்காரா? இல்லையே. நீங்கள் சார் 1000 ரூபா அறிவிச்சாங்களா சார் 2021? நான் என்ன சார்?
அதுதான் உங்கள் கணவர் சொல்லுங்க சொல்கிறாரு சார். உங்கள் கணவர் சொல்லுங்க வேற சொல்கிறாரு.
சார் எங்களுடைய கனவு கஞ்சா இல்லாமல் இருக்கணும். எங்களுடைய கனவு வந்து பாலிய பெண்களை தொந்தரவு பண்ணாமல் இருக்கணும். சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கணும். எங்களுடைய கனவு. இதை முதல்வர் நிறைவேற்றுவாரா சார்? முதல்வர் நிறைவேற்றுவாரா? இந்த கனவு தான் எங்களுடைய கனவு, தமிழ்நாட்டு மக்களுடைய கனவு. எங்களுடைய கனவு இல்லை, தமிழக மக்களுக்கான ஒரு கனவு
இன்னைக்கு கொடுத்த 5000 ரூபாய் பாஜக எப்படி பாக்குது? தமிழக பாஜக எப்படி பாக்குது?
சார். இது வந்து இன்னைக்கு மட்டும்தானே கொடுத்துருக்காங்க. 5 வருஷமாக கோடைக்கால விடுமுறை கொடுத்துருக்காரா சார்? நீங்கள் சொல்லுங்கள்.
5 வருஷமாக கோடைக்கால விடுமுறை கொடுத்துருக்காரா? கொடுக்கல. ஏன் இப்போ கொடுக்க? தேர்தலுக்கான ஒரு ஏமாற்று வேலை.
சார், பீகார்ல பாஜக கையில் எடுத்த விஷயத்தை தான் தற்பொழுது முதல்வர் வந்து எடுத்து முன்னதாகவே பொதுமக்களுக்கு கொடுத்திருக்காருன்ற மாதிரி பேசப்படுது. ஏன்னா இது போலதான் தேர்தலுக்கு முன்னாடியே பாஜக சார்பில் பொதுமக்கள் முன்னால தொகை வழங்கப்பட்டது.
தேர்தலுக்கு காசு கொடுக்கறதுக்கு இது ஒரு புதிய யுக்தியா சார்?
அதே மாதிரி இவர்
சார், பீகாரில் என்ன கொடுத்தாங்கிறது முக்கியம் இல்லை. பீகாரில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருந்தது முக்கியம். பீகாரில் கஞ்சா இல்லாமல் இருந்தது முக்கியம். பெண்களை கற்பழிக்காமல் இருந்தது முக்கியம். இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஆண்களுக்கு நீங்கள் போதைப் பொருளை போட்டுட்டு நீங்கள் கொங்கு நாடு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஈரோடு, சேலம் பகுதியில் தோட்டத்தை தனியாக இருக்க முடியல. வயசானவர்கள் வெட்டி கொண்டு கையை காலை வெட்டி கொண்டு போயிடுறாங்க. ஆண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. ஆனால் பீகாரில் அப்படி இல்லை சார், அங்கே எல்லாமே நல்லா இருக்கு. இங்கே அது இல்லையே. உங்களுக்கு 5000 ரூபாய் கொடுத்து மட்டும் பீகார் மாதிரி சொன்னால் எப்படி சார் ஏற்றுக்கொள்ளுங்க?
மற்ற கட்சியினருக்கு வந்து ஈஸியா வந்து பர்மிஷன் கிடைச்சிருது. ஆனா நான் என்னுடைய மக்கள் என்னை பார்க்கறதுக்கு பர்மிஷன் வந்து கிடைக்க மாட்டேங்குது வந்து அவருக்கு மட்டும் ஏகப்பட்ட கெடுபிடிகள் போடப்படுறது.
எனக்கு விஜய் சொன்னாருங்கிறத மட்டும் நான் எடுக்கலை. எங்களுடைய எதிர்கட்சியார் கூட எங்களுக்கே அதுதான் இருக்கு
திமுக காங்கிரஸ் கூட்டணி பிளவு எப்படி பிளவு?
சார். அது இவ்வளவும் நம்ம சொல்ல முடியாது. அவங்க கூட்டணி மந்திரி சபை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நானும் கேள்விப்பட்டேன். கூட்டணி மந்திரி சபையில் இடம் கொடுக்க போகிறாங்களா இல்லையா? அவர் ஏற்கனவே முதலமைச்சர் சொல்லிட்டார், நாங்கள் வந்து காங்கிரஸுக்கு மந்திரி சபையில் இடம் கொடுக்க மாட்டோம், ஒத்து வராதுன்னெலாம் சொல்லியிருக்கிறாங்க.